அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கடைசி ட்ரெயின் வந்து போயிடுச்சு. அது போர்ட்டருக்கு வேலை ஆள் இல்லை. சரி நம்ம கிளம்புவோம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கிளம்புனார். அப்போது ஒரு முதிய பெண்மணி பிளாட்ஃபார்மில் ஒரு இடத்துல உட்காந்துருந்தது. இவர் வந்து, என்னம்மா இங்கே உட்காந்து யார், எதுக்கு இங்கே உட்காந்துருக்கீங்க, எங்கே போகணும் அப்படின்னு கேட்டார். டெல்லிக்கு போகணும் அப்படின்னுச்சான். கடைசி ட்ரெயின் முதற்கொண்டு போயிடுச்சேம்மா, டெல்லிக்கு போகணுன்னு சொல்கிறீங்க. சரி, நீங்கள் நைட்டு அந்த விருந்தினர் இருக்கும் போல் பயணிகளுக்கு தங்கும் இடம், அங்கே போய் நைட்டு தங்கிக்கோங்க, காலையில் டெல்லிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னுட்டு, இது உங்கள் பையன் பேர் என்ன, எங்கே இருக்குது, விவரம் தெரிஞ்சால் தானே இது பண்ண முடியும் சொன்ன உடனே, என் பையன் பேர் லால் அப்படின்னு சொல்லியிருக்கு. லால் பகதூர் சாஸ்திரி அப்படின்னு சொல்லுவாங்க, நாங்கள் லால்னு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிச்சான். உடனடியாக அவர் அந்த ஸ்டேஷனில் அனைத்து பேருமே ஆக்டிவ் ஆகிட்டாங்களாம். லால் பகதூர் சாஸ்திரி தாய் இப்படின்னு. உடனடியாக அந்த அம்மாவை டெல்லிக்கு அனுப்பி வச்சாங்களாம். அந்த அம்மா போய் மகனை பார்த்த உடனேயே கேள்வி கேட்டுச்சான். என்ன கேள்வி? நீ ரயில்வே துறையில் என்ன வேலை பார்க்குற அப்படின்னு கேட்டுச்சான். பார்த்தீங்களா என்ன ஒரு பெருமையாக. அதாவது அவர் ரயில்வே துறையில் அதிகாரியாக இருக்கார். அது கூட சொல்லாமல் பாமர மக்களாட்டம் பாமர மக்களோட மக்களாக வாழ்ந்து காட்டியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள் அப்படிங்கிறது பெருமை. இந்தியா, இந்திய மக்கள் அப்படி சொன்னாலே ஹை லெவல் தான் எந்த நாடு போனாலுமே. அது கூட ஒரு இதில் படித்தேன், முந்தி காலத்துல எல்லாம் இந்தியா தான் கல்வியில் சிறந்து இருந்ததாம். பிரிட்டிஷ்காரனே இந்தியாவில் கல்வி நல்லா இருக்குது, இவங்கள ஆன்மீகம் ரொம்ப ஓகோன்னு இருக்குது, எல்லா இதுவுமே இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது, இவங்கள நம்ம அடிமைப்படுத்தணும்னா படிப்பறிவு இல்லாமல் ஆக்கணும், அப்போ தான் இவங்களை நம்ம அடிமைப்படுத்தலான்னு ஐடியா போட்டு தான் காலேஜ் அது இதுமா கட்டி அவனோட ஆதிக்கத்தை கொண்டு வந்தாங்கன்னு போட்டிருந்தது. படிக்கையில் ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்ம இந்தியாவில் பிறந்திருக்கோம்னு நம்ம பெருமைப்பட்டுக்க வேண்டியதான். நன்றி.